Welcome to Kanishka real estate.
இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதான் கும்பகோணம் தாராசுரம் வளையப்பேட்டை நான்கு வழி சாலைங்க. இந்த நான்கு வழி பைபாஸ்லேருந்து 100 அடி தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை இதுதாங்க 4 வே பைபாஸு. பார்க்க போகிற பிளாட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் வளையப்பேட்டை நான்கு வழி பைபாஸ் அருகில் இருக்குதுங்க. பிளாட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு வேலை நடந்துகிட்ருக்குங்க. நான்கு வழி சாலையிலேருந்து ஒரு 100 அடி தூரத்திலே இருக்குதுங்க நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 55 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1650 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இதுதாங்க plot. Per square feet price பார்த்தீங்கன்னா 1550 ரூபாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா DTCP approved பெற்ற மனைங்க. இந்த மனைக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா 30க்கு 60 ஒரு பிளாட் இருக்குதுங்க. அதுவும் விற்பனைக்கு தாங்க இருக்குது. இந்த பிளாட்டு ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. இந்த பிளாட்டை பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.